எடப்பாடி பழனிசாமி கேட்கறது, நாங்க இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும், விசாரிச்சது சிபிஐ, தீர்ப்பு வாங்கி கொடுத்தது சிபிஐ, இதுல முதல்வர் எதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறாருன்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
மனசாட்சி இருக்கா இவங்களுக்கெல்லாம்? ஒரு பஞ்சமா பாதகம் இது.
யாரு?
சார், அந்த வீடியோவை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போட வேண்டியதானே சார்? ஃபர்ஸ்ட் பெண்களுக்கான ஆட்சி உங்களுது, பெண்களுடைய பாதுகாப்புக்கான ஆட்சி அப்படின்னா அதை முதல்ல செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல? குற்றவாளிகள் உடனே கைது செய்யப்படுகிறார்களா?
ஆமா, அன்னைக்கே எஃப்ஐஆர் ஃபைல அன்னைக்கே கைது பண்ணி அன்னைக்கே போட்டாச்சுன்றாரு.
இல்ல இல்ல,
நாலு பேர் அப்பயே கைது பண்ணியாச்சுன்றாரு.
எல்லாமே போய் போராட்டம் நடத்துறோம். யார் நடத்துறா? திமுக.
காவல்துறை அப்ப எடப்பாடி கீழே தானே இருந்தது.
நல்லா இருந்துச்சு. அதுதான் குருவி சுடுற மாதிரி சுட்டு பா சுட்டதையே வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு தானே அவருக்கு கண்ட்ரோல் இருந்துச்சு. இதுல அந்த எஸ்பி வந்து பேட்டி கொடுக்கிறாரு, இதுல அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லை, விசாரணை நடப்பதற்கு முன்னாடியே இதுல அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லைன்னு. அதுதான் கேட்டோம், விசாரணைக்கு முன்னாடியே அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கிளீன் கிச்சிட்டு கொடுக்குறீங்களே. இந்த படுபாதக சம்பவத்துல அருளானந்தத்தை நீங்க ரெண்டு வருஷமா கட்சியில இருந்து நீக்கல, அவரை நீங்க பாதுகாத்து கொண்டிருக்கிறீர்கள் ரெண்டு வருஷமா. இவர்களுக்கு நீதி கிடைக்க பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி சூளுரைத்தார். அது வந்து அங்க வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதி, அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர்.
ம்.
நாளைக்கு அதிமுக இன்னொரு பத்து வருஷம் கழிச்சோ அதிமுக ஆட்சிக்கு வந்து இவர்களுக்கு விடுதலை வந்துவிடக் கூடாது, அதிமுக ஆட்சிக்கு வரவே கூடாது.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வழக்கறிஞர் saravanan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், பொள்ளாச்சி வழக்குல வந்து நிறைய கேள்விகள், தீர்ப்பு வந்துருச்சு.
வணக்கம்.
ஆனால் அதை ஒட்டி அது அரசியல் நகர்ந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி கேட்கறது, நாங்க இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும், விசாரிச்சது சிபிஐ, தீர்ப்பு வாங்கி கொடுத்தது சிபிஐ, இதுல முதல்வர் எதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறாருன்னு ஒரு கேள்வி வைக்கிறார்.
மனசாட்சி இருக்கா இவங்களுக்கெல்லாம்?
ஒரு பஞ்சமா பாதகம் இது. அதாவது நீங்க அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இப்ப பார்த்தாலும் அப்படியே பத பதக்கும், குலை நடுங்கும். தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு ஒரு சம்பவம், பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் குற்றம் இப்படிப்பட்ட ஒரு வீரியத்தோடு இது வரைக்கும் நடந்ததே கிடையாது.
ம்.
யார் இதுக்கு பின்னால் இருக்கா?
ம். ம்.
அதிமுகவினர்.
அதிமுகவினர் தானா?
அதிமுகவினர், அதிமுக நிர்வாகிகள் தானே அவங்கெல்லாம்.
ம்.
பன்னெண்டாம் தேதி நடக்குது. பன்னெண்டு I think பன்னெண்டு ரெண்டு ஆ கம்ப்ளைண்ட்டு நான் வெளியில வருது.
பிப்ரவரி மாசம். ம்.
அன்னைக்கு போ போறாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் வந்து அவங்க கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
திருநாவுக்கரசு அந்த பெண்ணுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணன் போறாரு போறாரு அவர் வந்து அடித்து உதைக்கப்படுகிறார்.
ம். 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 ம்.
யாரால? இந்த அதிமுக நிர்வாகிகள், பார் நாகராஜ் அவரால் அடித்து உதைக்கப்படுகிறார்.
இந்த நாகராஜ். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்காமல் தடுக்கப்படுகிறார்.
ம்.
இப்போ நான் ஒரு முதலமைச்சர் அப்படின்னா உங்க உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
ம்.
இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அப்போ உடனடியா என்ன பண்ணிருக்கணும்? அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா இல்லையா?
போட்டேன்னு சொல்றாங்களே சார்.
எப்போ?
இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆர் புகார் வந்துச்சு.
அப்போ எதுக்கு அவர் திருநாவுக்கரசு பன்னெண்டாம் தேதி நான் அடி நடக்குது.
ம்.
திருநாவுக்கரசு என்னைக்கு அடித்து உதைக்கப்படுகிறார்?
ம்.
அந்த இதுல அடித்து உதைக்கப்படுகிறார்.
ம்.
அவர் என்ன உடனே எஃப்ஐஆர் போட்டாங்களா?
ம்.
பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி நாலு
சார், அந்த பெண்ணே இருபத்தி நாலாம் தேதி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க சார்.
அப்படி அதான் நான் அந்த பார்த்தேன். இன்பதுரை அண்ணன் இன்பதுரை வந்து விளக்கம் கொடுத்திருந்தாரு, நீட்டி முழக்கி விளக்கத்தை கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
யாரை ஏமாற்றுகிற வேலை இது?
ம்.
எல்லா இதுவும் இப்போ நீங்க ஒரு எஃப்ஐஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எஃப்ஐஆர்ல டிலே ஆயிருக்கு, டிலே இருக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன்ல டிலே இருக்குன்னா போலீஸ்காரங்க வந்து நாங்க எடுத்துக்கலங்க, எங்களுக்கு அழுத்தம் வந்துச்சு அதனால தாமதம்னு எழுதுவாங்களா?
ம். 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 ம்.
வாதியால் தாமதம் தான் எழுதுவாங்க. எந்த எஃப்ஐஆர் டிலே, எந்த எஃப்ஐஆர் எடுத்தீங்கனாலும் டிலேடு எஃப்ஐஆர்னா வாதியால் தாமதம், அது டெம்ப்ளேட் அப்படிதான் இருக்கும்.
ஓகே. ஓகே. ம். ம்.
அவர் அதை வைத்துக்கொண்டு வாதியால் தாமதம்னு இருக்கு பாருங்க, அவங்க தான் லேட்டா கொடுத்தாங்கன்னா என்ன யாரை ஏமாத்துறாங்க?
ம். ம்.
என்ன எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டாங்களா?
இல்ல, அவர் ஒரு டீடைல்டான அந்த எஃப்ஐஆர் காப்பியை காட்டி ஒரு விளக்கம் கொடுத்தாரு நேற்று. அதுல இருந்து போயிட்டு இருக்குல்ல அந்த விளக்கம்.
அதுதான் சொல்றேன், அதுதான் முட்டாளான்னு கேக்குறேன், மத்தவங்களாம் முட்டாளான்னு கேக்குறேன்.
ம். ம்.
இப்படி சொல்லி வாதியால் தாமதம்ட்டு போயிட முடியுமா?
ம்.
இப்போ இருபத்தி நாலாம் தேதி நீங்க சொல்வது போல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது, குற்றவாளிகள் உடனே கைது செய்யப்படுகிறார்களா?
ஆமா, அன்னைக்கே எஃப்ஐஆர் ஃபைல அன்னைக்கே கைது பண்ணி அன்னைக்கே போட்டாச்சுன்றாரு.
இல்ல இல்ல,
நாலு பேர் அப்பயே கைது பண்ணியாச்சுன்றாரு.
எல்லாமே போய். போராட்டம் நடத்துறோம். யார் நடத்துறா? திமுக. ஐந்து போராட்டங்களை நடத்தியது.
ம்.
எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து பொள்ளாச்சியில போய் போராட்டம் நடத்துறாங்க.
ம்.
எங்களுடைய அப்பா மாவட்ட செயலாளர் அங்க அண்ணன் தென்றல் செல்வராஜ் வந்து போராட்டத்தை நடத்துகிறார். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறார்.
ம்.
இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் சிபிஐக்கு இதை மாற்றி விட்டோம் அப்படின்னு பெருமையா பேசுறாரு. அதுக்குதான் அதே எங்களுடைய திருமதி கனிமொழி அவர்கள் வந்து காட்டமான அறிக்கையை சொல்லியிருக்காரு. வெட்கமா இல்லை, வெட்கப்பட வேண்டும் சிபிஐக்கு இந்த வழக்கமா சார்.
எதுக்கு சார்? எதுக்கு வைக்கப்படணும்?
இப்போ ஏன் ஏன் ஏன்னு கேட்கிறேன்.
ம்.
அப்போ என்ன என்ன எதுக்காக சிபிஐ ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கை எதுக்கு சிபிஐக்கு மாத்தணும்?
ம். இல்ல, நீ எதிர்கட்சிகள் தானே சார் கேட்பீங்க.
ஆஹா ஆஹா அந்த சரியான விசாரணையை ஒரு போலீசார் எடுக்கிறாங்க பண்றாங்க அப்படின்னா எதுக்கு சிபிஐக்கு போனோம்?
ம். ஓகே சார். ம்.
இன்னைக்கு நீங்க வந்து இதை வந்து எதோட கம்பேர் பண்றீங்க?
அண்ணா பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம்.
அண்ணா பல்கலைக்கழக வழக்கோடு கம்பேர் பண்றீங்க.
ம்.
சிபிஐக்கு என்ன திமுக மாத்திச்சா?
ம்.
விசாரணை சரியான கோணத்துல போச்சு, நீங்க போட்டீங்க வழக்கு.
ம். ம்.
ஆஹ் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு?
எஸ்ஐடி நீங்க கீழே போய் பார்த்துக்கோங்க, எஸ்ஐடி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆஹ் மூணு பேரை போட்டுச்சா?
ம்.
அப்ப என்ன, தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை வைத்து இந்த மூன்று அதிகாரிகள் ஏற்கனவே ஒரு விச இதே போல ஒரு இதை விசாரித்து அந்த அதிகாரிகள் இதை விசாரிக்கட்டும்னு சொல்லி போடுறாங்க.
ம். ஓகே.
உச்ச நீதிமன்றம் சொல்லி போடுது.
ம்.
இப்ப அதுக்கு எதுக்கும் வித்தியாசம் இல்லையா? நீங்க எதுக்கு பயந்து போட்டீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு முழுக்க இது பரபரப்பாக ஆயிடுச்சு, இதுல இனாக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மாநிலத்திற்கே கெட்ட பேர், தமிழ்நாட்டிற்கே அவமானம் அப்படின்னு வேற வழி இல்லாம ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சிபிஐக்கு மாத்துறீங்க.
ஓகே. ம். இல்ல எங்களுக்கு வழியில மடியில கனம் இல்ல, அதனால பயம் இல்ல, நாங்க மாத்திட்டோம்ன்றாங்க சார் அவங்க.
சார் தமிழ்நாடு போலீஸே விசாரிச்சிருக்கலாம்ல அப்போ, ஏன் விசாரிக்கல?
ம்.
பயம் தானே உங்களுக்கு. தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா எங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடு, உங்களுக்கு கண்ட்ரோல் இல்ல, ஏதாவது ஒரு அமைச்சரோ இல்ல அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு வரோம்னு சொல்லி பயந்து போய் மாத்துறீங்க, கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லி பயந்து போய் மாத்துறீங்க.
ம்.
நம்பிக்கை இருந்தா எது
காவல்துறை எடப்பாடி கண்ட்ரோல்ல தானே சார் இருக்கு. காவல்துறை அப்ப எடப்பாடி கீழ தானே இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ம்.
அதுதான் குருவி சுடுற மாதிரி சுட்டு பா சுட்டதையே வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு தானே அவருக்கு கண்ட்ரோல் இருந்துச்சு.
ம்.
என்ன கண்ட்ரோல்னு தான் நம்ம பார்த்தோமே, எப்படிப்பட்ட கண்ட்ரோலு.
ம்.
மூச்சு திணறி இறந்து போனாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுத்தவர் தானே திரு எடப்பாடி பழனிசாமி.
சரி, நீங்க எதிர்கட்சிகள் மாதர் சங்கம் எல்லாம் கோரிக்கை வச்சீங்க, வழக்க சிபிஐக்கு மாத்திட்டாரு. அது நீங்க நீங்க கேட்ட கோரிக்கை தானே சார் பண்ணியிருக்காரு. அப்போ திரும்ப விமர்சிக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இப்போ அந்த கோரிக்கை ஏன் வருது? சிபிஐக்கு மாத்திட்டாரு, கேட்டாங்க மாத்திட்டாருன்றீங்களே, அந்த கோரிக்கை ஏன் வருது?
ம். ம்.
அந்த எஸ்பி, நான் வந்து இப்போ இதெல்லாம் பார்த்தேன், அப்போ பழைய இதெல்லாம் பார்த்தேன், வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன்.
பாண்டியராஜன். ம். ம். ஓகே சார். ம். அந்த அந்த சமயத்துல.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆமா அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் திரு பொள்ளாச்சி ஜெயராமனும் தந்தி டிவியில ஒரு விவாதத்துல பங்கேற்றிருக்கிறோம் நேரடியாக.
ம். ம். ரெண்டு நேரடியா. ஆ.
அவர் வந்து என் மீது அவதூறு பரப்புகிறார்கள், என் மீது அவதூறு பரப்புகிறார்கள், என் குடும்பத்தார் மீது அவதூறு பரப்புகிறார்கள். நான் சொன்னேன், நீங்க ஏன் சம்மன் இல்லாம ஆஜராகிறீங்க?
ம்.
உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல, நீங்க ஏன் தேவையில்லாம மூக்கம் நினைக்கிறீங்க? இது வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல,
இல்ல சார், நீங்க தானே அவர் மேல குற்றச்சாட்டு வச்சீங்க, திமுகவினர் தானே அவர் மேல புகார் வச்சீங்க, அவருக்கு பின்னணியில இருக்குன்னு சர்ச்சையாச்சு.
நாங்க வைக்கல எங்க புகாரு, நாங்க வைக்கல புகாரு,
அதுக்கு அவரை நீங்க உள்ள இழுத்து விட்டது நீங்க தான்றாங்க சார்.
நாங்க வைக்கல புகாரு. அவருடைய மகன் இல்ல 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 three nought four A case ஏற்கனவே ஒண்ணு இருக்கு.
நேத்து நேத்து இன்பதுரை தெளிவா சொன்னார் இல்ல? ம். ஓகே.
அங்க வந்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், பொது வெளியில வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில தான் நமக்கும் எனக்கு அவருக்கும் என்ன, திமுக அவருக்கும் அவருக்கும் என்ன என்ன இதுவா இருக்கு? ஒண்ணும் கிடையாது.
ம்.
பொது வெளியில வந்த குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளை இது பண்றோம்.
ம். ம்.
அப்போ ஒரே கேள்விதான் கேட்டோம். அவர் பேட்டி கொடுத்தாரு, திரு அந்த எஸ்பி வந்து பேட்டி கொடுக்கிறாரு, இதுல அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லை, விசாரணை நடப்பதற்கு முன்னாடியே இதுல அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லைன்னு அதுதான் கேட்டோம். விசாரணைக்கு முன்னாடியே அதிமுகவினருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கிளீன் கிச்சிட்டு கொடுக்குறீங்களே, இதுதான் நீங்கள் விசாரணை நடத்தக்கூடிய லட்சணமானு சொல்லி கேட்டோம்.
சார், நம்ம கமிஷனர் கூட ஒருத்தர் தான் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு விசாரணைக்கு முன்னாடியே பேசலையா சார்? அருண் பேசலையா?
அவர் விசா அது அதுவரை அவர் தெளிவா பேசினார். இதுவரை இதுவரை நடந்த விசாரணையில் ஒருவர் தான் இருக்கிற இரு கோர்ட்டு கண்டிப்பா ஸ்டே பண்ணிட்டாங்க, உச்சநீதிமன்றம் ஸ்டே பண்ணிடுச்சு.
கோர்ட்டு கூட கண்டிச்சது இல்ல சார். ம்.
இங்க இவங்க என்ன வேணா பேசினா ஓகே, உச்சநீதிமன்றம் அந்த ஸ்டே தடை கொடுத்து விடுச்சு.
இதுவரை அப்படின்றத தெளிவா சொன்னாரு. யாரு அந்த சார், யாரு அந்த சார்? நாங்க உச்ச நீதிமன்றம் போட்ட அந்த அதிகாரிகள் அவங்க விசாரணையை நடத்தி சாரே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
உத்தரவு. ம்.
அப்புறம் ஆமா தாக்கல் பண்ணியாச்சு.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
அப்புறம் யாரு அந்த சார், யாரு அந்த சார்னா உச்ச நீதிமன்றத்தை நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றம் நியமித்த அதிகாரிகள் மீது இப்படித்தான் இதை பண்ணுவீங்களா?
ம். ம். ம்.
அப்ப அந்த ஒரு சாங்டிட்டியே கிடையாதா?
ம்.
ம்
சார், இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கம்ப்ளைண்ட் வந்ததும் உடனடியா கைது கைது செஞ்சது நாங்க, ஐந்தாவது ஆளை கைது செஞ்சது எங்க அரசுல தான்.
இல்ல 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 பார் நாகராஜன் என்றைக்கு கைது செய்யப்படுகிறார்?
நீங்க இதுல திமுக எதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
அவர் என்னைக்கு பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார்?
ம்.
அருளானந்தம் தெரியாதா இவங்களுக்கு? உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அப்போதைய திரு முதல்வருக்கு தெரியாதா பா அருளானந்தம்ன்றவர் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு தெரியல? அப்படின்னா ஒண்ணு தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருந்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருந்திருக்கணும்.
ம். ம்.
இன்னொன்னு அவருடைய அந்த இது எதுவுமே தெரியாம போயிடுச்சு. ரெண்டுமே மோசம்.
ம்.
எதை நீங்க பிரிசியூம் பண்ணீங்கனாலும் இதுவா அதுவா ரெண்டுமே வந்து அவருக்கு வந்து அது வந்து ஒரு இழிவு. ஏன் அப்படின்னா இந்த படுபாதக சம்பவத்துல அருளானந்தத்தை நீங்க ரெண்டு வருஷமா கட்சியில இருந்து நீக்கல, அவரை நீங்க பாதுகாத்து கொண்டு இருக்கிறீர்கள் ரெண்டு வருஷமா. இல்ல அருளானந்தத்தோட இது தெரியவே இல்லைன்னா அப்ப என்ன லட்சணத்துல நீங்க வந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
ஆனா நீக்கிட்டாங்கல்ல சார் அதுக்கப்புறம்.
எப்போ எப்போ சிபிஐ கைது செய்த பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது நடக்குது.
ம். ம். ம்.
அவர் வந்து ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கைது செய்யப்படுகிறார். அப்பதான் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்.
கைது செஞ்ச உடனே நீக்கிட்டாங்கல்ல சார். குற்றம் சாட்டப்பட்டவர் இப்ப கைது பண்ணிட்டாங்க, அதனால நீக்கிட்டாங்கல்ல சார்.
அதுதான் அதுக்குதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன் அதுக்குதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன்.
ம். ம். உளவுத்துறை. ஆ.
அப்போ அவரை கண்டுபிடிக்க முடியல, இவர் சம்மந்தப்பட்டிருக்கார், சிபிஐயோட விசாரணை வளையத்துல இருக்கார் அவரு.
ம். Okay sir.
அது கூட உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா அப்போ என்ன என்ன தெரியுது அப்படின்னா நீங்க எப்பாடு பட்டாவது அவரை காப்பாற்றி விட வேண்டும்.
ம்.
அவரை ஏன் காப்பாற்றணும் அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு தெரிஞ்சிடுமா அப்படின்ற அந்த பயத்துல இருக்கும்.
ம். ம்.
அந்த பயத்துலதான் இதை செய்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இப்போ நீங்க ஏன் கிரெடிட் எடுத்துக்கிறீங்க, நீங்க ஏன் கிரெடிட் எடுத்துக்கிறீங்க அப்படின்றாரு. இந்த போராட்டம் திமுக நடத்தியதாலதான் அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது.
ம்.
இந்த இப்ப சாட்சியங்கள் முக்கியமான விஷயம் இதுதான். நாற்பத்தி ரெண்டு பேர், நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் இதுல இருக்கு. நாற்பத்தி ரெண்டு இதுல ஒருத்தர் கூட பிறழ் சாட்சியாக மாறவில்லை.
மாறல. ம்.
எல்லாரும் தைரியமாக, அந்த தைரியத்தை கொடுத்தது திமுகவுடைய ஆட்சி. நீங்கள் எப்படி இதுக்கு கிரெடிட் எடுத்துக்க முடியும்? நீங்க எப்படி கிரெடிட் பண்ண, நீங்க அதிமுக இதுக்கு கிரெடிட் எடுத்துக்க முடியும்?
ம்.
எல்லாரையும் வச்சு பெண்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு இதை இது பண்ணிட்டு அவர்களை வந்து பாராட்டி சீராட்டி கட்சியில வச்சுக்கிட்டு நீங்களா கிரெடிட் எடுத்துப்பீங்க?
இல்ல, சிபிஐ தானே விசாரிச்சது. இதுல தமிழ்நாடு அரசு எங்கிருந்து வருது வருதுன்னு கேக்குறாங்க சார் அவங்க.
சிபிஐக்கு மாத்தியது யாரு?
தமிழக அரசு
ஆஹ் தமிழக அரசு இல்ல, யாருடைய அழுத்தத்தால மாற்றப்பட்டது?
எதிர்கட்சிகள் கொடுத்த அழுத்தம்.
ஆஹ் அதுதான்.
ம்.
அதனாலதான் கிரெடிட் எடுத்துக்கிறோம்.
ம்.
இவர்களுக்கு நீதி கிடைக்க பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி சூளுரைத்தார். அது வந்து அங்க வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதி.
ம்.
அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர்.
ம்.
இதுல நேத்து முதல்வர் ட்வீட் போடும்போது இந்த மாதிரி அவங்கள காப்பாத்த முயற்சியிலிருந்து அதிமுக முயற்சியிலிருந்து திரும்ப இந்த தீர்ப்பு வந்திருக்குன்றதுல இதுல எடப்பாடி சொல்றது, இதுல நாங்க ஏன் காப்பாத்தணும், எங்களுக்கு என்ன தேவை இருக்கு, நாங்க தானே வழக்க சிபிஐக்கே மாத்தணும், எங்க ஆட்கள் குற்றம் பண்ணியிருந்தாலும் தண்டு தண்டனை கொடுங்கன்னு தான் அவங்களும் சொல்றாங்க சார். நாங்க தான் மாத்தணும், சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்றாங்க.
ம் நீங்க ஏன் மாத்துறீங்கன்னா நீங்க ஏன் மாத்துறீங்கன்னா அதிமுகவினர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது பொது வெளியில வந்துடுச்சு.
ம்.
அதிமுகவினரை காப்பாற்ற உள்ளூர் போலீசார்கள் பகீரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
கிளீன் சிட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரியான முறையில விசாரணை போல புகார் கொடுக்க வந்தவர் அடித்து உதைக்கப்படுகிறார். புகார் கொடுக்க வந்தவரோட அண்ணா அடித்து உதைக்கப்படுகிறார்.
ம்.
அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இது தமிழ்நாடு முழுக்க ஒரு கொழுந்து விட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறின உடனே பண்றாங்க.
ம்.
இதுக்கு நாங்க இதுக்கு நாங்கள் தான் கிரெடிட்னா பயந்து போய் பண்றீங்க, எங்களுடைய அழுத்தத்தால பண்றீங்க. அதுக்கும் இப்ப அதாவது என்னன்னா, மக்கள் எல்லாம் மறந்து போயிருப்பாங்க இந்த செய்திகள் எல்லாம். இப்ப புதுசா நம்ம ஒரு கதையை விட்டா அது எடுபடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
கிடையாது,
இல்ல சார், நேத்து நீங்க சொன்ன இன்பதுரை அவர் தெளிவா அந்த டைம் லைனை விளக்குறாரு. நாங்க எத்தனை மணிக்கு எப்போ அரெஸ்ட் பண்ணோம், எப்ப எஃப்ஐஆர் போட்டோம், உடனடியா கைது பண்ணோம், நீ சிபிசிஐடிக்கு மாத்தணும், அடுத்த ஒரு வாரத்துல சிபிஐ கொடுத்துட்டோம், நாங்க எங்களுடைய வேலையை பெர்ஃபெக்டா பண்ணிட்டோம்னு ஒரு ப்ராப்பர் டைம் லைன் கொடுக்குறாரு இல்ல, சட்டப்படி சொல்றாரு இல்ல,
தப்பு. அவர் சொல்றது பொய், அவர் சொல்றது பொய்ங்க. பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆர்.
டாக்குமெண்ட் எல்லாம் காமிக்கிறாரு சார், டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து காட்டுறாரு சார்.
என்னது என்ன டாக்குமெண்ட்? அதாவது வாதியால் தாமதமா?
ம்.
ஆ என்ன ஜோக் இதெல்லாம். அதான் சொல்றேன், மீண்டும் சொல்கிறேன், எல்லாரையும் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டாதான் இப்படிப்பட்ட டிஃபென்ஸ் எடுக்க முடியும்.
ம். இல்ல சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே எஃப்ஐஆர் போட முடியும் சார்.
என்னன்னா
வாதியால் தாமதம் இதெல்லாம் ஓகே, பட் கம்ப்ளைண்ட் வந்தா தானே எஃப்ஐஆர் கொடுக்க முடியும்.
இல்ல இப்போ ஒரே ஒரே நான் இப்ப அந்த டைம் லைனை பத்தி நம்ம பேசுவோம்.
ம்.
என்னைக்கு வந்து திரு அந்த அவங்களோட அண்ணன் என்னைக்கு தாக்கப்படுகிறார்?
அந்த ப பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி தாக்கப்படுறாருன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ அப்போ அதுதான் சொல்றேன் அதுதான் சொல்றேன் அதுதான் சொல்றேன் அப்படி தாக்கப்படுகிறார்.
அதுக்கப்புறம் அவ போனை புடுங்குறாங்கன்னு சொல்றாங்க. ம்.
அவருடைய அந்த போன்ல இருக்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே வந்துச்சா இல்லையா?
ம்.
வெளியில வந்துச்சு.
ம்.
ம் ஆனா இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆர் போட்ட உடனே இவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை.
நாலு பேர் கைது பண்ணிட்டோன்னு சொல்றாங்க சார்.
நாலு பேர் செய்யல செய்யல அந்த பார் நாகராஜன் வந்து மார்ச்ல கைது செய்யப்படுகிறார்.
ம். ம்.
மார்ச்ல கைது செய்யப்படுகிறார். அப்பதான் அவர் வந்து பதவி அவரை வந்து பதவியிலிருந்து எடுக்கிறாங்க.
ம்.
கையெழுத்து போட்டு ரெண்டு பேரும் இபிஎஸ் துணை முதல்வர் முதல்வர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அப்போதான் கட்சியில இருந்து எடுக்கிறாங்க.
ஒருங்கிணைப்பாளர். ம்.
அருளானந்தத்தை கட்சியில இருந்து அது வரைக்கும் எடுக்கல.
ம்.
ஸோ இதுதான்.
சார், அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல நாலு பேர் இருக்காங்க, நாலு பேரை கைது பண்ணிட்டோம். சிபிஐ விசாரணையில அடுத்தடுத்த ஆட்கள் வரும்போது எல்லாரையும் சேர்க்கறாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க திமுக ஆட்சியில ஒருத்தர் தான் கைது பண்ணாங்க, எட்டு பேர் ஏ ஒன்ல இருந்து ஏ எயிட் வரைக்கும் எங்க ஆட்சியில தான் கைது பண்ணதுன்றாங்க சார்.
இல்லை இப்போ திமுக தி திமுக ஆட்சியில எப்படிங்க சிபிஐ விசாரணை இருக்கும்போது திமுக ஆட்சியில எப்படிங்க கைது பண்ண முடியும்?
ஏ எயிட் வரைக்கும் நாங்களே பண்ணியாச்சு, அந்த ஒருத்தரை கூட சிபிஐ பிடிச்சது இவங்க ஆட்சியில அந்த ஒரே ஆள் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றாங்க சார்.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப சிபிஐ வந்து பிடிச்சதுன்னா அதுல திமுக ஆட்சி என்ன, அதிமுக ஆட்சி என்ன?
ம்.
சிபிஐக்கு மாற்றுவதற்கு காரணம் யார்?
சரி, இப்ப அதுதான் சிபிஐ அவங்க விசாரணை நடத்துறாங்க, இதுல நாம ஏன் கிரெடிட் எடுத்துக்கணும்?
அதுக்கு தானே சொன்னேன் உங்களுக்கு. அந்த சிபிஐக்கு விசாரணைக்கு கிரெடிட் எடுத்துக்கல, சிபிஐ மாற்றியதற்கு கிரெடிட் எடுத்துக்கிறோம்.
ஆ. ம்.
இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைய ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு இதுவா ரைஸ் பண்ணி அதற்காக போற அஞ்சு போராட்டம் நடத்திருக்கோம்.
ஐந்து போராட்டங்களை நடத்தியிருக்கோம். லோக்கல்ல இருக்கவங்க எல்லாருமே, தமிழ்நாட்டுடைய முதல்வர் அங்க போய் சூளுரைத்திருக்கிறார், அங்க போய் இது பண்ணியிருக்காரு.
ம். ம்.
திருமதி கனிமொழி அவர்கள் வந்து அங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ எல்லாமே நாங்க பண்ணியிருக்கோம்.
ம். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இது அரசியல் இடத்துக்கு நகர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க அவதூறா அதிமுக மேல பிரச்சாரத்தை செ- செலுத்துறீங்க, தேவையில்லாம நிறைய பேரை லிங்க் பண்றீங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் ஆகட்டும், எஸ் பி வேலுமணி, ஒரு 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 ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியில யாரோ ஒன்னு ரெண்டு பேர் தப்புன்னா அந்த கட்சியே ஏன் களங்கம் பூசுறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க சார்.
இல்ல, இது இது அதிமுக பேசலாமா?
ம்.
எவனோ ஒருத்தன் வந்து யாரையோ ஒரு இது பண்ணான், உடனடியாக அவன் வந்து அங்க வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது திமுகவில் இருக்கக்கூடியவர்கள்.
ம். அண்ணா பல்கலைக்கழகம் சொல்றேன் இல்ல சார், நம்ம ஃபர்ஸ்ட் ஒத்துக்கவே இல்லைல்ல, அதனாலதான் அந்த குற்றச்சாட்டு வருது.
அப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் அப்ப என்ன? இல்ல இல்ல ஒத்துக்கவே இல்லைலாம் இல்ல, முதல்லயே சொல்லியாச்சு.
ம்.
யார் அவர் அவரை கைது செய்தார்களா இல்லையா? உச்ச நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு போலீசார் தான் விசாரிக்க வேண்டும்னு சொல்லி தமிழ்நாடு போலீசாரை விசாரிக்க வச்சாங்களா இல்லையா?
உடனடியாக கைது பண்ணி.
அப்ப என்ன அர்த்தம்?
ம். ம்.
தமிழ்நாடு போலீசார் சரியான முறையில விசாரணை நடத்தி இருக்கிறார்கள்.
ம்.
நீங்க சொல்றது போல யாரையாவது காப்பாற்ற முனைந்தாலோ இது பண்ணாலோ அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன செய்திருக்கோம்?
ம். ம்.
நம்பிக்கை இல்ல, விசாரணை செய்ய முடியாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கோம்.
ம்.
சிபிஐக்கு விசாரணையை போட்டிருக்கோம். போடலையே.
ம்.
அப்ப என்ன காரணம்? இதுதான் காரணம்.
இல்ல, தமிழக அரசு இல்ல, நீதிமன்றத்தோட கட்டுப்பாட்டுல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி தானே விசாரிக்கிறாங்க.
சரியான முறையில விசாரணை. அதுதான். ஆமா சார், எஸ்ஐடி நேரடி நேரடி கட்டு இல்ல இல்ல அப்போ ஒரே விஷயம் தான்.
அது நீதிமன்றத்தோட நேரடி கட்டுப்பாட்டுல இல்ல வருது, தமிழக அரசை தாண்டி கண்டிச்சுதான் அங்க வருது.
சிபிஐ விசாரிச்சுதா இத?
இல்ல.
தமிழ்நாடு போலீசார் தானே விசாரிச்சது. ஆ அப்போ அந்த விசாரணை உண்மை. நீங்க ஏதாவது ஒண்ணுதான் சொல்ல முடியும்.
ம்.
ஒண்ணு விசாரணையோடைய இது தப்புன்னு சொல்லி சொல்லலாம், விசாரணை இவங்க பண்ணது தப்புன்னு சொல்லலாம்.
ம்.
இல்ல என்ன சொல்லலாம், இது வந்து போலீஸ்
சார் கரெக்டா விசாரி.
கோர்ட்டு கட்டுப்பாட்டுல இருக்கு எல்லாமே சரின்னு சொல்லலாம்.
ம்.
கோர்ட்டு கட்டுப்பாட்டுல இருக்கு எல்லாமே சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க, ஒருத்தர் தான் சம்மந்தம், யாருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஏன் மீண்டும் நீங்க வந்து இதை ஈக்குவல் பண்றீங்க? அப்போ பாராட்டு தானே தெரிவிக்கணும்.
ம்.
சரியான இப்போ தமிழ்நாடு போலீசார் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஒருத்தரை கைது செய்தாங்க.
ம்.
கமிஷனர் என்ன சொன்னாரு, இதுல ஒருத்தர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க, குற்றப்பத்திரிகை ஒருத்தர் மேலதான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஒருத்தர் தான் சொல்றேன். ம். ம்.
அப்ப ஏதாவது ஒண்ணு ஒத்துக்கோங்க, நீதிமன்றம் செய்தது தவறுன்னு சொல்லுங்க, நீதிமன்றம் போட்ட எஸ்ஐடி தப்பு, அவங்க தப்பான விசாரணைன்னு சொல்லுங்க, தைரியம் இருந்தா சொல்லுங்கன்ற.
ம். ம்.
தைரியம் இருக்கா? அப்போ ஒத்துக்கோங்க. அதுதான் தமிழ், அதுதான் இந்த இந்த விவகாரத்திற்கும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துக்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம். திமுகவை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் தவறு செய்திருந்தால் no compromise.
ம்.
D M K M P sir கைது செய்யப்பட்டிருக்கார், கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார், ஜாமீன்ல வெளில வந்தார். அதிமுக ஆட்சியில நடக்குமா இது? அதிமுக ஆட்சியில எப்படி எல்லாரையும் காப்பாற்றணும்?
ம்.
என்ன கொள்ளையடிச்சாலும் காப்பாற்றப்பட வேண்டும்.
இபிஎஸ் ஓட அறிக்கையில இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு. அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல வந்து சிபிஐக்கு மாத்திராத நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் மூத்த வழக்கறிஞர்லாம் வச்சு வாதாடிட்டு வந்தீங்களே, நீங்க எதுக்கு சிபிஐ பத்தி பேசுறீங்க, இதுல உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேக்குறாரு.
சி அது கரெக்ட். ரொம்ப சி அந்த அந்த வழக்குல வந்து அந்த அந்த அண்ணா அண்ணா நகர் வழக்குல போலீஸ் அதிகாரிகள் மேல தவறு.
சிறுமி. ம்.
ம் அவன் அவங்களும் இந்த வழக்குல குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
ம்.
அதுல அரசியல் புள்ளிகள் இல்ல வந்து இதுல பின்னாடி யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல.
ஓகே.
போலீஸ் அதிகாரிகள் சரி எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருக்கத்தான் செய்வார்கள்.
ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒரு கருப்பாடு ஒரு தவறை செய்திருக்கிறது, அதுக்கு பண்ணாங்க. அதை யாரும் ஸ்டால் பண்ணலையே.
இல்ல அரசு தரப்புல போய் வாதாடிட்டு வந்தாங்களேன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ஏன்னா சி தமிழ்நாடு போலீஸ் மேல ஒரு அஸ்பர்ஷன்ஸ் கிரியேட் பண்ணும்போது போலீஸ் ஃபோர்ஸோட மொரேல் குறையக்கூடாது.
ம். ம்.
அதை அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. என்னவா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு வந்து அதை இது பண்ண, தமிழ்நாடு தமிழ்நாடு போலீஸே சம்பந்தப்பட்டிருந்தாலும் அதை சரியான முறையில விசாரிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த போலீசார் எந்த பாகுபாடும் பார்க்காம விசாரிப்பார்கள்.
ம். ம்.
அந்த அடிப்படையில தான் சிபிசிஐடி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில தான் போறோம்.
ம்.
தமிழ்நாடு போலீஸோட அந்த முறையில் போகக்கூடாது.
ஆனா இப்ப அந்த விமர்சனம் உங்களை நோக்கி வருதே.
என்ன விமர்சனம் வருது
இப்ப நீங்க சிபிஐக்கு நீங்க கேட்க தடுக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனீங்களேன்னு வந்தா உங்க திமுக இருக்கிறவங்க எல்லாம் மாட்டுவாங்க, அதனால தடுக்க போறாங்கன்ற விமர்சனத்தை உங்க மேல வைக்கிறாங்க.
சார்? அதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது சார். இப்ப போ இல்ல தடுக்க அதுக்காக போனாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
சிபிஐ விசாரிச்சது எந்த திமுக புள்ளி? அதிமுக புள்ளி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல அவர் தான் அந்த சாரு. அதிமுக புள்ளி அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? அப்போ ஏன் திமுக ஏன் அதிமுக புள்ளியை காப்பாற்றுறதுக்காக போக வேண்டும்?
ம்.
ஸோ இவர்கள் வந்து அதாவது உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
என்னன்னா இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து என்னடா ஆறு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து நம்மளை அடிக்குதே அப்படின்ற அந்த பயத்துல ஏதோ இல்லாததையும் பொல்லாததையும் பேசி கொண்டிருக்கிறார்கள். பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதிமுக காப்பாற்ற நினைத்தது. திமுக நடத்திய போராட்டத்தால தான் அதிமுக உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதனாலதான் சிபிஐ விசாரணை நடத்தப்படுகிறது.
ம்.
இன்றைக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது.
ம். இல்ல சார், இப்ப அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நினைச்சதை சிபிசிஐடி விசாரிக்கலான்ற கூட உத்தரவிட்டு இருக்கலாம்.
பண்ண வேண்டியதானே?
ஆனா நீங்க சிபிஐக்கு மாத்தினா உண்மை வெளியே வரணும்னு ஒரு நினைச்சிருக்காரு இல்ல சார், அந்த ஆங்கிள் நீங்க பார்க்க மாட்டீங்களா?
யாரு
இபிஎஸ் உண்மை வெளியே வரணும், யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
வழி இல்லாம சி அதுதான் சொல்றேன் ஐயா.
ம்.
நீங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சிபிஐ விசாரணையே வேண்டாம்.
ஒருவேளை ஆ ம். Okay sir.
First பன்னெண்டாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. திருநாவுக்கரசு அடிக்கிறார்.
சார் இருபத்தி நாலுன்னு சொல்றாரு சார்.
பொய்யுங்க, பொய். பன்னெண்டாம் தேதி தான் இந்த செய்தி வெளியில வருது வெளியில வருது
ம். வெளியில வருது கம்ப்ளைண்ட் இருபத்தி நாலாம் தேதி தான் கொடுக்குறாங்க.
வெளியில வந்த உடனே இது கம்ப்ளைண்ட்டுக்காக யாராவது வெயிட் பண்ணுவாங்களா ஐயா?
ம்.
அந்த குரலை கேட்ட உடனே யாரா இருந்தாலும் உடனே எஃப்ஐஆர் செய்து கைது செஞ்சிருப்பாங்க சார்.
ம்.
அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணுவாங்களா?
ம்.
அண்ணா என்ன அடிக்காதீங்கன்னா, அண்ணா என்ன அடிக்காதீங்க. அது சார் அது அது இப்ப கேட்டாலே டிஸ்டர்ப் ஆயிடும்.
இல்ல கரெக்ட். இன்பதுரை என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, இப்ப என் வீட்டுல திருடு போயிருச்சுன்னா நான் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து பாக்குறேன்னா அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த அன்னைக்கு தான் வருவாங்க.
ஆ
அதுக்குன்னு திருடின அன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு கேட்கறது என்ன நியாயம்னு கேட்கறாருல்ல இன்பதுரை.
இல்ல அதாவது அவருக்கு வந்து நான் அண்ணன் நல்லா தெரியும், அவருக்கு குற்றவியல் நடைமுறை தெரியலன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் மூத்த வழக்கறிஞர்.
சரியா தெரியல. நான் ஏன் சொல்றேன்னா, anybody can set the criminal law in motion.
ம். ம்.
இப்போ இப்படி என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வருது சார். அந்த வீடியோவை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போட வேண்டியதானே சார் ஃபர்ஸ்ட்.
ம்.
பெண்களுக்கான ஆட்சி உங்களுது, பெண்களுடைய பாதுகாப்புக்கான ஆட்சி அப்படின்னா அதை முதல்ல செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல?
இல்ல அவர் அதை தான் சொல்றாரு, இந்த எஃப்ஐஆர் வெளியில சொல்லிடக்கூடாதுன்ற மெரிட்ஸை வச்சுக்கிட்டு திமுக விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு அவரு.
அப்பவே என்ன விளையாட சொல்லிட்டு இருக்காரு, என்ன சொல்லக்கூடாது விளையாடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எல்லா பேரையும் போட்டு வேண்டும் என்ன தானே பண்ணாங்க.
ம்.
எதுக்கு எதுக்கு இது பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க?
ம்.
அந்த இதை வந்து இது பண்ணணுன்றதுக்காக பண்ணாங்க, பயம்பொருத்தணுன்றதுக்காக பண்ணாங்க. பேரை வெளியிட்டாங்க, அரசாணையில வெளியிட்டாங்க.
ஆர்டர் காப்பில. ம். ஜியோல.
உச்ச நீதி உயர் நீதிமன்றம் போய் காம்பன்சேஷன் கொடுத்துச்சு, திட்டிச்சு, மாத்தி போட்டாங்க.
இருபத்தஞ்சு லட்சம்.
எதுக்கு பண்ணாங்க அந்த மாதிரி? மிரட்டுறதுக்கு தானே, எல்லாருக்கும் தெரியட்டும், ஐடென்டிட்டி தெரியட்டும், பயப்படட்டும்ன்றதுக்காக தானே.
ம். ம்.
அதைத்தான் எதிர்க்கிறோம். ஸோ இவங்க பண்ணது ஃபண்டமெண்டலி முதல்ல இருந்து எல்லாமே தப்பு சார்.
ம்.
மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இப்போ ஆறு வருஷம் கழிச்சு திருப்பி அந்த இது வரணும்னா உடனே மடை மாற்ற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்களால் வெற்றி பெற முடியாது
இப்போ இதுல மேல்முறையீட்டுக்கு போனா சட்ட வாய்ப்புகளா எப்படி இருக்கும் சார், அரசியல் தாண்டி?
சார். Very difficult.
ம்.
சி என்னன்னா எவிடன்ஸ் ஆஃப் the ப்ராசிக்யூட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ மற்ற வழக்குகள், குற்ற வழக்குகள்லாம் எப்படின்னா proof beyond reasonable doubt. So இதுலேயும் ப்ரூஃப் பியாண்ட் ரீசனபிள் டவுட் தான்.
okay. ம். ம்.
இப்போ உங்க ஒரு குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னா, நீங்க ஒரு இதா இருக்கீங்க, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவருடைய சாட்சியை வந்து கொராபரேட் பண்ணணும்.
ம். ஓகே.
உங்க சாட்சியை ஒத்து வேற சாட்சிகள் இருக்கணும், நிறைய சாட்சிகள் இருக்கணும்.
ம்.
It can be circumstantial evidence, direct evidence ஏதாவது இருக்கலாம்.
ம்.
ஆனா இதை போல இந்த பாலியல் பலாத்கார சம்பவங்களுக்கு என்ன அப்படின்னா evidence of the prosecutrix alone is sufficient.
ம்.
பாதிக்கப்பட்ட பெண் வந்து நான் இவளால் இந்த பால் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டேன்னு சொல்லி சொன்னா போதும், அந்த எவிடன்ஸை வச்சுதான் நீங்க கன்விக்ட் பண்ணணுன்றாங்க. இதுல நாற்பத்தி ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து மாறி போர்வதற்கான வாய்ப்பு கிடையாது.
எட்டு பெண்கள். ம்.
ஆனா எதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதை வந்து எதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் அப்படின்னா தர்மபுரி பஸ் எரிப்பு சம்பவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தர்மபுரி பஸ் எரிப்பு சம்பவ வழக்கை நீர்த்து போக முயற்சி செய்தது அதிமுக. டான்சி வழக்குல செல்வி ஜெயலலிதா தண்டிக்கப்பட்ட உடனே மூன்று மாணவிகள், அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி மாணவிகள் வந்து மூன்று மாணவிகள் உயிரோடு எரித்து கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
பஸ்ல பெட்ரோலை ஊத்தி கொளுத்துறாங்க அதிமுகவினர். அவங்க தூக்கு தண்டனை கொடுக்குது நீதிமன்றம். திமுக சட்ட போராட்டத்துக்கு துணை நின்று பண்ண பிறகு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனையாக அது மாற்றப்படுகிறது Without remission.
ம்.
அவங்களுக்கு அண்ணா பிறந்த நாளைக்கு விடுதலை செய்து இன்பம் கண்டது அதிமுக.
ஆளுநர்கிட்ட கொடுக்குறாங்க.
நாளைக்கு அதிமுக இன்னொரு பத்து வருஷம் கழிச்சோ அதிமுக ஆட்சிக்கு வந்து இவர்களுக்கு விடுதலை வந்துவிடக் கூடாது, அதிமுக ஆட்சிக்கு வரவே கூடாது.
ம்.
அதுதான்
இப்ப மேல்முறையீட்டுக்கு போனாலும் இது பெரிய அளவுக்கு ரொம்ப ம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப வெரி டிஃபிகல்ட், வெரி டிஃபிகல்ட்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல சிபிஐ தான் அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணாங்க. அந்த சாட்சியங்கள்ல இருந்து எல்லாத்தையும் அவ்வளவு பர்ஃபெக்டா கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் கிரெடிட். இதுக்குள்ள அரசியலே கலந்திருக்க வேண்டாமே, திமுக அதிமுக யாருமே கிரெடிட் எடுத்திருக்க வேண்டாங்கிற சில குரல்களும் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல கிரெடிட்னா சிபிஐக்கு எப்படி போச்சு இன்னைக்கு இந்த வெற்றிக்கு?
எடப்பாடி மாத்தினாரு.
சிபிஐ எடப்பாடி மாத்தல, எடப்பாடிக்கு வந்து திமுக கொடுத்த அழுத்தம், தமிழ்நாட்டு மக்கள் உடைய கொந்தளிப்பை பார்த்து பயந்து போய் வேற வழியே இல்லாம மாத்தினாரு சிபிஐ.
ம்.
எத்தனை வழக்கு சிபிஐக்கு மாத்திருக்காரு? இது மாதிரி பெனிக்ஸ் வழக்கு சிபிஐக்கு மாத்தினாரா? ஆஹ் எவ்வளவு முக்கியமான வழக்கு. நீதிமன்றம் வந்த பிறகு தானே சிபிசிஐடியே விசாரிக்குது அதை, அதுக்கப்புறம் தானே வேற இதுக்கு மா மாறுது. அப்படிதான் எந்த வழக்கையும் இவங்கெல்லாம் வந்து சிபிஐக்கு மாற்ற மாட்டாங்க.
ஓகே.
அவர் வந்து தற்காலிகமாக தப்பிப்பதற்காக, அந்த நெகட்டிவ் கிரிட்டிசிசம்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக மாத்தினாரு, மாட்டிக்கிட்டாரு.
ம். இப்போ நேத்து முதல் அவர் இன்னொன்னு கேட்கறேன்னா, முதலமைச்சர் இது வந்து சிபிஐ விசாரிச்சு தீர்ப்பே வந்துருச்சு. திரும்பவும் இதுக்குள்ள அதிமுகவை இழுத்து அந்த வாழ்த்து செய்தியிலையும் அதிமுகவை இழுத்து ஒரு விஷயங்களை பேசுறாருங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
அதிமுக எழுத்துனா பின்ன அதிமுக நிர்வாகிகள் தானேங்க இருக்காங்க.
ம்.
ஆஹ் யாருமே இல்லாததுக்கு திமுக வச்சு பேசலாம்,
அதுல பாபுன்னு ஒருத்தர் திமுக சம்பந்தப்பட்ட ஆளுன்னும் திரு இன்பதுரை சொல்றாரு.
சொல்லட்டும், எந்த இப்போ இதோட காமிக்கிட்டோன்றேன், ப்ரூஃபோட காமிக்கிட்டோம், என்ன வேணா இது பண்ணட்டும்.
ம்.
அவர் அதுதான் சொல்றேன்.
ம்.
அவரு
இல்ல அப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் உங்க உங்க கட்சியும் தானே இருக்காங்க, உங்க ஆளும் தானே இருக்காரு உள்ள அப்படின்றாரு.
இல்ல அவர் சும்மா போற போக்குல சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
பாபு உங்க கட்சி, குமார் உங்க கட்சி, ராமமூர்த்தி உங்க கட்சின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம். ம்.
என்ன ஆதாரம் இருக்கு?
ம்.
அதாவது அவங்களுக்கு வந்து அதுதான் சொல்றேன். இப்ப இந்த தீர்ப்பு வந்து பேரிடியாக இறங்கி இருக்கிறது அதிமுக, அவங்களால இதை எதிர்கொள்ள முடியல.
ம்.
அதனால இப்படிப்பட்ட பொய்களையும் அவதூறுகளையும் அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.